நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கான தகவல் இது. TET தேர்ச்சி பெற்றவர்கள் TET நலச்சங்கத்தை சேர்ந்தவர்களுடைய உழைப்புக்கு நன்றி சொல்லி ஆகணும். அவர்களுடைய உழைப்பு தான் இந்த பத்திரிகையில் வந்த தகவல். முரசொலி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல் இது. சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நடைபெறவிருக்கும் 2021 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற முழு ஆதரவு அளிப்பதோடு தமிழகம் முழுவதும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற பாடுபடுவதாக ஏற்கனவே 250க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் தெரிவித்திருந்த நிலையில், மேலும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளியின் மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் மாநில பொதுச் செயலாளர் we. Madanraj மற்றும் க. வடிவேல் சுந்தர் தலைமையிலான 2013 ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் ஆகிய சங்கங்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற பாடுபடுவதாக உறுதியளித்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு முரசொலி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? 2013 மட்டும் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்காதீங்க. 2013 TET நலச்சங்கம் தான் அதற்குண்டான உழைப்பை வந்து கடுமையாக செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நலச்சங்கத்துக்கு தான் எல்லோரும் நன்றி சொல்லணும். யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய விருப்பமும் கிடையாது. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பல பேருக்கு போய் சேரும். அப்போ தான் நன்மை பயக்கும். அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் சரி, அந்த திமுக தலைமைக்கும் சரி, மற்ற நம் போராடிக்கிட்டு வர அவர்களுக்கும் நன்றி செலுத்திருந்தால் இந்த செய்தி சேரும். சரிங்களா? அதனால் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல், இந்த உழைப்பு எல்லாருக்கும் தெரியணும், போய் சேரணும். வாழ்த்துக்கள்.